வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, கடைசி நேரத்தில் பெயர் மாற்றப்பட்ட 10 திரைப்படங்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் தான் உங்கள் இந்த வீடியோவில் நம்ம முதலாவதாக பார்க்க போகிற திரைப்படம் விஜய் அவர்கள் நடித்த புதிய கீதை திரைப்படம் தான். இந்த திரைப்படத்துக்கு முதல்ல கீதைன்னு தான் டைட்டில் வச்சுருந்தாங்க. ஆனால் கீதைன்னு வச்சது கீதையை கொச்சப்படுத்துகிற மாதிரி இருக்குது. இந்து தரப்புலேருந்து எதிர்ப்பு வர இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் புதிய கீதைன்னு பேர் மாற்றிட்டாங்க. இந்த வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் KS Ravikumar அவர்கள் இயக்கத்தில் அஜித் அவர்கள் நடித்த திரைப்படம் தான் வரலாறு. இந்த திரைப்படத்துக்கு முதல்ல காட்ஃபாதர் தான் டைட்டில் வச்சுருந்தாங்க. ஆனால் அப்போ இருந்த தமிழ்நாடு அரசு தமிழில் பேர் வச்சாதான் வரி விலக்கு தருவோம்னு சொன்னதுனால இந்த திரைப்படத்துக்கு காட்ஃபாதர்லேருந்து வரலாறுன்னு பேர் மாற்றிட்டாங்க. அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் ரவி மோகன் அவர்கள் நடித்த திரைப்படம் தான் சகலகலா வல்லவன். இந்த திரைப்படத்துக்கு முதல்ல அப்பா டக்கர் தான் டைட்டில் வச்சிருந்தாங்க. அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் கமல் அவர்கள் எழுதி இயக்கி நடித்த திரைப்படம் தான் விருமாண்டி. இந்த திரைப்படத்துக்கு முதல்ல சண்டியர் தான் டைட்டில் வச்சிருந்தாங்க. ஆனால் ஒரு சில பேர் இந்த திரைப்படத்துக்கு சண்டியர் டைட்டில் வைக்கக்கூடாதுன்னு பிரச்சனை பண்ண அதுக்கப்புறம் கமல் அவர்கள் இந்த திரைப்படத்துக்கு விருமாண்டின்னு பேர் மாற்றிட்டாங்க.
இந்த படத்துக்கு சண்டியர் எல்லாம் சொல்லக்கூடாது, அண்ணன் கிருஷ்ணசாமி கோச்சுக்குவாரு. இந்த படத்துக்கு சண்டியர்னு வைக்காம கிட்டி வாசல்னு வைக்கலாம்னு நினைச்சுன்னு இருந்தோம். ஆனா கிட்டி வாசல்னு வச்சோம்னா அவர் பேரு செல்லம்மா கிட்டின்னு கூப்பிடுவாங்க, அதனால அதுக்கும் கோச்சுப்பாருன்னு சொல்லிட்டு அரங்கேற்றம்னு வைக்கலான்னு இருந்தோம். அது ஏற்கனவே வந்த படம், எங்க வாத்தியார் கோச்சுப்பாரு. ஔவையார்னு வைக்கலாமான்னு பார்த்தா, ஆனா ஔவையாருங்கிற பேருக்கும் இதுக்கு சம்பந்தமே இல்லை. என்னடா பண்றது, காளமாடு முரட்டு காலுன்னா அது ரஜினி கோச்சுப்பாரு. என்ன பண்றது, பராசக்தின்னு வைக்கலாமான்னு பார்த்தோம், கலைஞர் கோச்சுப்பாரு. என்ன பண்றதுன்னு தெரியல. 1001 அடிமை பண்ணி என்னென்னமோ யோசிச்சு பார்த்தோம். அப்புறம் சும்மா அப்படின்னு வைக்கலாம்னு பார்த்தோம். அப்புறம் பேர் இல்லாம வைக்கலாம்னு பார்த்தோம். என்ன பண்றதுன்னு தெரியல. ஓடுச்சுன்னா அப்ப அதை சண்டியில வச்சுக்கலாம். விருமாண்டி.
இந்த வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் சங்கர் அவர்கள் இயக்கத்தில் ரஜினி அவர்கள் நடித்த திரைப்படம் தான் எந்திரன். இந்த திரைப்படத்துக்கு முதல்ல ரோபோட்னா டைட்டில் வச்சிருந்தாங்க. ஆனால் தமிழ்நாடு அரசு இந்த திரைப்படத்துக்கு தமிழில் டைட்டில் வச்சாதான் வரி விலக்கு தருவோம்னு சொன்னதுனால இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் எந்திரன்னு பேர் மாற்றிட்டாங்க. அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் சாய் பல்லவி அவர்கள் நடித்த தியா திரைப்படம் தான். இந்த திரைப்படத்துக்கு முதல்ல கருண் தான் டைட்டில் வச்சிருந்தாங்க. இந்த வீடியோவில் அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் சிவகார்த்திகேயன் அவர்கள் நடித்த காக்கி சட்டை திரைப்படம் தான். இந்த திரைப்படத்துக்கு முதல்ல டானன் தான் டைட்டில் வச்சிருந்தாங்க. ஒரு சில காரணங்களால் இந்த திரைப்படத்தை அப்புறம் காக்கி சட்டைன்னு மாற்றிட்டாங்க. இந்த வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் பாபி சிம்மா அவர்கள் நடித்த அக்னி தேவி திரைப்படம் தான். இந்த திரைப்படத்துக்கு முதல்ல அக்னி தேவ் தான் டைட்டில் வச்சிருந்தாங்க. ஆனால் பாபி சிம்மா அவர்களுக்கும் இயக்குனருக்கும் ஒரு சில பிரச்சனைகள் வர இந்த திரைப்படத்துக்கு அப்புறம் அக்னி தேவின் பேர் மாற்றி படத்தை ரிலீஸ் பண்ணிட்டாங்க.
வணக்கம். அக்னி தேவ் என்ற படத்து மேலே கேஸ் நடந்துக்கிட்டு இருக்கு, போயிட்டுருக்கு கோர்ட்டில். போயிட்டுருக்கும்போது எனக்கு திடீர்னு திங்கக்கிழமை ஈவினிங் வந்து அக்னி தேவியன் டைட்டில் மாற்றிட்டு சென்சார் வாங்கி இந்த 3 நாளில் ரிலீஸ் பண்ணுறாங்க. 22ஆம் தேதி, அதாவது இன்றைக்கி ரிலீஸ் பண்ணுறாங்க.
வீடியோவில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற திரைப்படம் வெற்றிமாறன் அவர்கள் இயக்கத்தில் தனுஷ் அவர்கள் நடித்த திரைப்படம் தான் பொல்லாதவன். இந்த திரைப்படத்துக்கு முதல்ல இரும்பு குதிரைன்னு தான் டைட்டில் வச்சிருந்தாங்க.
ஃபஸ்ட்டு படத்தோட டைட்டில் வந்து ஆக்சிடென்ட்டு.
பொல்லாதவன் இல்லை சார்?
பொல்லாதவன்.
நான் வந்து ஒரு நல்ல டைட்டில் வச்சுருந்தேன் அந்த படத்துக்கு.
என்ன டைட்டில்? பொல்லாதவனுக்கு என்ன டைட்டில் வச்சிருந்தீங்க சார்?
இல்லை, பாலகுமாரனோட ஒரு நாவல் டைட்டில் இரும்பு குதிரைன்னு ஒரு டைட்டில் வச்சுருந்தேன். I like it, I really like it. But producer சைடில் வந்து அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டைட்டில்ஸை ரிப்பீட் பண்ணுற அந்த ஒரு இது ஸ்டார்ட் ஆகிருந்தது. தென் they said தம்பிக்கு எந்த ஊருன்னு ஒரு டைட்டில் வைக்கலாம்னாங்க. நான் சொன்னேன் சார் அதுக்கு நான் கோவத்தில் சொன்னேன் நான், சார் அதுக்கு பேசாமல் பொல்லாதவன்னு வச்சுட்டு போகலாம் சார். அப்படியே எல்லாம் சைலன்ஸு, சூப்பராக இருக்கும் அதை வச்சிடலாம்.
இந்த வீடியோவில் நம்ம கடைசியாக பார்க்க போகிற திரைப்படம் பரத் அவர்கள் நடித்த எம் மகன் திரைப்படம் தான். இந்த திரைப்படத்துக்கு முதல்ல எம்டன் மகன் தான் டைட்டில் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஒரு சில காரணங்களால் இந்த திரைப்படத்துக்கு எம் மகன் டைட்டிலை மாற்றிட்டாங்க.